ஒரு கிராம் நீங்க தங்கம் வாங்கினா கூட இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. ஆனா அதை விட விலை மதிப்பு இல்லாத பாத்தீங்கன்னா இடங்க. நம்ம இடம் பாத்தீங்கன்னா ஒரு சென்டே பாத்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. செம்மண் பூமிங்க. செம்மண் பூமி தான் நம்ம சென்ட் வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸ்கொயர் ஃபீட் வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய் மட்டும் தாங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற சவுடம்மன் கோயில் நம்ம இடத்துக்கு பக்கத்திலே அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி முருகன் கோயில் பாத்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு பக்கத்திலே அமைஞ்சிருக்கு. இருபதாயிரம் ரூபாய்க்கு சென்ட் கொடுக்குற இடத்துல உங்களுக்கு மெயின் ரோடு பாருங்க, இங்கிருந்து பார்த்தாலே தெரியும். அதுவும் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம போக்குவரத்து இருக்கக்கூடிய இடத்துல கொடுக்குறோங்க. கிரவுண்ட் வாட்டரை பொறுத்தளவுக்கு வெறும் நூறு அடி தண்ணி இருக்குங்க. குழந்தைங்க வச்சிருந்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் ரொம்ப நியரஸ்டா இருக்கக்கூடிய இடம். நம்ம ஆதிஃபார்மை சுத்தி நிறைய வீடுகள் இருக்கு. நீங்க உடனே வீடு கட்டி குடி வரனாலும் கண்டிப்பா வரலாங்க. நம்ம ஆதிஃபார்ம் பக்கத்துல ஒரு சென்ட் நாலு லட்ச ரூபாங்க. ஆனா நம்ம ஆதிஃபார்ம்ல வெறும் இருபதாயிரம் ரூபாங்க சென்ட். ஹாய் வணக்கம். ஆதி பில்டர்ஸ்ல இருந்து ஆதி இப்ராஹிம் பேசுறேங்க. நம்ம ஆதி பில்டர்ஸ்ல தொடர்ந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துல நிறைய farm land பண்ணிட்டு இருக்கோம். அந்த farm land பண்ணுற வகையில் இன்னைக்கு எட்டாவது ப்ராஜெக்டாக நம்ம ஆதி ஃபார்ம்ஸில் வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோங்க. லான்ச்சிங் ஆஃபராக தான் இப்போ இந்த வீடியோ காமிச்சிட்டு இருக்கோம். இந்த சைட் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் விட்டு கரூர் பைபாஸுக்கும் திண்டுக்கல் விட்டு திருச்சி பைபாஸுக்கும் இடையில Thennampatti அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் தான் நம்ம ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். நம்ம ப்ராஜெக்ட் எப்பவும் கொடுக்குற மாதிரி தான். அதாவது இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு, ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். farm land கான்செப்டில் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க. இந்த லேண்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு சென்ட், ஐம்பது சென்ட், ஒரு ஏக்கரா அப்படின்னு வாங்கிக்கலாம். அதாவது கால் ஏக்கரா, ஒரு ஏக்கரா, அரை ஏக்கரா அப்படிங்கிற மாதிரி வாங்கிக்கலாம். அந்த வகையில் நிறைய சுற்றி வீடுகள் இருக்கிற பக்கத்தில் மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம ஆதி ஃபார்ம்ஸ் கொடுத்துருக்கோம். இது யாருக்கெல்லாம் வந்து யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா உடனே வந்து நம்ம வீடு கட்டணும், இல்லை உடனே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி வைக்கிறோம், ஸோ வாங்கி வச்சா எங்களுக்கு பிற்காலத்தில் நல்ல ஒரு வேல்யூ கிடைக்குமா அப்படின்றதுக்கும் கண்டிப்பாக வாங்கலாம். நம்ம லேண்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா பூமி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா செம்மண் பூமியாக தான் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு கேட் கம்பெனி சைட்டு மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கோம். இந்த மாதிரி எல்லா அம்யூனிட்டிஸும் நிறைஞ்ச சைட்டாக தான் நம்ம கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப விலை கம்மியான விலையில நம்ம கொடுக்குறோம். நம்ம இந்த ஆதிஃபார்ம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்டம்மன் கோயில் அப்படிங்கிற பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கோயிலும் நம்ம அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் முருகன் கோயில் பக்கத்தில் இருக்கு. உங்களுக்கு குழந்தைங்க வச்சிருந்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் ரொம்ப நியரஸ்டாக இருக்கக்கூடிய இடம். அது இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போக்குவரத்து நிறைஞ்ச இடத்துக்கு பக்கத்தில் தான் நம்ம ஆதிஃபார்ம் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் திருச்சி ஹைவேல வடமதுரை அப்படிங்கிற ஜங்ஷன்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நம்ம இடத்துக்கு வந்துடலாம். அது இல்லாமல் திண்டுக்கல் கரூர் ரோட்ல பார்த்தீங்கன்னா எரியோடு அப்படிங்கிற ஜங்ஷன் இருக்கு. அங்கிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நம்ம இடத்துக்கு வந்துடலாம். இந்த மாதிரி எல்லா வசதிகளும் நிறைஞ்ச இடத்துல நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல ஒரு சென்ட் வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு ஸ்கொயர் ஃபீட் வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இருபத்தஞ்சு சென்ட் வாங்கினாலே வெறும் அஞ்சு லட்ச ரூபா இருந்தா ஒரு சைட்டே நீங்க சொந்தமாக்கிக்கலாம். கிரவுண்ட் வாட்டரை பொறுத்தளவுக்கு வெறும் நூறு அடி தண்ணி இருக்குங்க. நான் சொல்றது மட்டும் இல்ல, நீங்க நம்ம ஆதிஃபார்ம் பக்கத்துல பாருங்க, அங்கே எவ்வளோ தோப்பு இருக்குது, அந்த farm landல பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்ல செழிப்பாக மரம் இருக்குன்னு பார்க்கலாம். வெறும் நூறு அடியில் தண்ணி இருக்குதுங்க. ஒரு கிராம் நீங்க தங்கம் வாங்கினா கூட இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. ஆனா அதை விட விலை மதிப்பு இல்லாத பாத்தீங்கன்னா இடங்க. நம்ம இடம் பாத்தீங்கன்னா ஒரு சென்டே பாத்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு லேண்டு வாங்கி வைக்கணும்னு பாத்தீங்கன்னாலும் சரி, இல்ல எங்களுக்கு உடனே வீடு கட்டி குடி வரணும் அப்படின்னாலும் கண்டிப்பா நம்ம ஆதி ஃபார்ம் வந்து பாருங்க. ஏன்னா நம்ம ஆதி ஃபார்மை சுத்தி நிறைய வீடுகள் இருக்கு. நீங்க உடனே வீடு கட்டி குடி வரனாலும் கண்டிப்பா வரலாங்க. ஸோ இந்த வீடியோ பாக்குறவங்க நம்ம லேண்டை பத்தி இன்னும் ஃபர்தரா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா கீழே காலிங் பண்ண நம்பர் கால் பண்ணுங்க. நம்ம டீம் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபர்தரா என்ன டீட்டெயில் வேணாலும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க நேரடியாக சைட் விசிட் வந்து பாருங்க. நம்ம எல்லா கஸ்டமர் சொல்ற விஷயம் ஒன்று தான், நம்ம சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்கா, நம்ம செம்மண் பூமி ஏதாவது கொடுத்துருக்குமா, போக்குவரத்து பக்கத்தில் இருக்குதா, மெயின் ரோடு பக்கத்தில் கொடுத்துருக்குமா, சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கறனா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் நம்ம சைட்டில் வெறும் இருபதனாயிரம் ரூபாய்க்கு சென்ட் கொடுக்குறாங்க. இருபத்தஞ்சு சென்டே பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்ச ரூபா மட்டும்தாங்க. ஃபர்தராக நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே காலிங் நம்பர் கால் பண்ணுங்கள்.